வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி பதினாறு சைபர் பத்தொம்போது, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி பதினஞ்சு சைபர் ஐம்பத்தி ரெண்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி result பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி முப்பது எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு result ஒன்று அடிச்சாங்க, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நானூற்றி பத்தொம்போது. இதுதான் ஃபஸ்ட் அடித்த result. இதை வந்து அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த result அடித்தாங்க. ஓகேங்களா? நமக்கு ஃபஸ்ட்டு அடித்த result வந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு அற்புதமான வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா, பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போயிடுச்சு. அதேமாதிரி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதுவும் அன்சோல்ட்லேயே போயிடுச்சு. பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் நாலாம் நம்பர் வரும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், அதுவும் நமக்கு அன்சோல்ட்லேயே மிஸ் ஆயிடுச்சு. ஏபிபிசிஏசியில் நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு ஏபி பாஸ் ஆயிருக்கும், அதுவும் அன்சோல்ட்லேயே போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி த்ரீ டிஜிட் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். நானூற்றி பத்தொம்போது result அவங்க அடித்தாங்க, நம்ம நானூற்றி பதினஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த சி போர்டில் மட்டும் தான் சொதப்பிருந்தோம், ஏபி நம்ம பாஸ் பண்ணியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் மிஸ் ஆயிருக்கும். டோட்டலாக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே வேஸ்ட்டு தான். ஏன்னா அன்சோல்டு அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் என்னென்னா நம்ம சூப்பராக கணிப்பு எடுத்தோம், எடுத்து வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்த நம்பர் வேஸ்ட்டாக போச்சே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை சொல்லி நமக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. இவ்வளோ தூரம் எடுத்து நமக்கு வேஸ்ட்டாக போச்சு, இந்த மாதிரி வின்னிங்கெல்லாம் வந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நமக்கு பேட் லக் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து result ஃபஸ்ட்டு அடிச்சது நானூற்றி பன்னெண்டு. அதில் பாருங்கள், ஏ போர்டில் நாலாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், அது வந்து இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. சி போர்டில் ஒம்பது நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தொம்போது முதல் result இல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நமக்கு நாற்பத்தி ஒன்றுங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கும். ரெண்டாவது result அடிச்சதுனால நமக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இந்த ரிசல்ட்டாக இருந்தால் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ஒரு ஏபி அழகாக நம்ம தட்டி தூக்கிருக்கலாம். அது அன்சோல்டு வந்து நமக்கு மிஸ் ஆகி போச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் நாலு ஒன்று கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வந்து தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும், போர்டு மரம் வெற்றி கிடைக்குன்னு சொன்னால் சொன்ன மாதிரியே பாசெல்லாம் ஆயிடுச்சு. ஆனால் அன்சோல்டு பிடுங்கி விட்டுட்டாங்க. ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தொம்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு result. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து ஹிட் ஆச்சு, அது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கணும், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்சோல்டில் மிஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் நமக்கு டோட்டலாக எல்லாமே வேஸ்ட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பால்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். அதில் பாருங்கள், இன்றைக்கி நானூற்றி பத்தொம்போது. ஒரு வேளை இந்த ரிசல்ட்டை விட்டுருந்தாங்கன்னா பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிடுச்சு. ஸோ நானூற்றி பத்தொம்போது result அடிச்சாங்க, நம்ம நானூற்றி பதினஞ்சு கொடுத்துட்டோம். டெய்லியுமே ஏதாவது ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகி போயிட்டே இருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும் த்ரீ டிஜிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் இருபது ட்ராவுக்குண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து நாற்பத்தி மூணு நாள், நாலு வந்து இருபத்தஞ்சு நாள், அஞ்சு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. நம்ம கணக்கு பிரகாரம் ஒரு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வரலாம். பி போர்டில் ஒன்பது வந்து நாற்பத்தஞ்சு நாள், மூணு வந்து இருபத்தேழு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டை பொறுத்தவரை ரெண்டு வந்து பதினெட்டு நாள், ஒன்று வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம பெண்டிங் டார்கெட்டில் நம்ம எடுக்கிற நம்பர் தான். ஸோ கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஐம்பது, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தாறு, அறுபது, சைபர் அஞ்சு, சைபர் ஏழு, சைபர் ஆறு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தாறு, அறுபத்தேழு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதாங்க அதை பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு சைபர் ஏழு எழுபது சைபர் ஆறு அறுபதுன்னு எடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அந்த guessing மட்டும் பாருங்கள். நம்மளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரையும் நேற்று அன்சோல்டு அடிச்சிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று நான் சொன்ன மாதிரி தான் அன்சோல்டு அடிச்சதுனால கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம கணக்கு பிரகாரம் நம்ம எடுக்கிறது நம்ம கொடுத்துட்றோம். அஞ்சு சைபர் தான் மேட்ச் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வரதுனால நம்ம கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. உங்கள் இதே மாதிரி உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சைபர் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நாளைக்கு அன்சோல்டு அடிச்சிருக்கனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் தான் உங்களுக்கே தெரியும் ட்ரெண்டிங் நம்பர், ஆறாம் நம்பரும் ட்ரெண்டிங் நம்பர். இந்த ரெண்டு நம்பர் தான் இந்த மாதத்தோட மிகப்பெரிய ஹீரோவே இந்த ரெண்டு நம்பர் தான். ஸோ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கையில் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து மறுபடியும் திரும்ப ஏழு ஆறு நான் கொண்டு வந்துருக்கிறேன். நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது, உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுது, தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஏழு ஆறு நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால நாளைக்கு கேம் எப்படி வேணாலும் மாறலாம், result எப்படி வேணால் வரலாம். அதனால் முடிஞ்ச அளவு லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, சைபர் ஐம்பத்தாறு, ஐநூற்றி அறுபது, அறுநூற்றி அஞ்சு, ஐநூற்றி ஏழு, ஐநூற்றி ஆறு, சைபர் அறுபத்தஞ்சு, அறுநூற்றி எழுபத்தஞ்சு, அறுநூற்றி எழுபது, ஐநூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, அறுநூற்றி எண்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.